ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் learn, unlearn and relearn. So எப்போ வந்து லேர்ன் அண்ட் அன்லேர்ன் ரீலேர்ன் இந்த இது வந்து நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறோமோ டெஃபினட்டாக க்ரோத் இருக்கும். லேர்ன் இன் சென்ஸ் புதுசான விஷயங்கள். ஓகே, புதுசான விஷயங்கள் மைண்ட் செட்டாக இருக்கட்டும், டெக்னிக்கலாக இருக்கட்டும், இன்ஸ்பிரேஷனல் மோட்டிவேஷன் எதுவாக இருந்தாலும் புதுசான ஒரு விஷயங்கள் is learn. Unlearn அப்படின்னா நம்மளோட நம்மகிட்ட இருக்கிற நிறைய மீடியாக்ரிட்டி மைண்ட் செட்டை நம்ம அனுப்பணும். அதாவது புக்ஸு படிக்கும்போது நாலேஜ் கூடும் அப்படிங்கிறது ஒரு ஆட்டிடியூட். ஓகே, பட் நிறையா புக்ஸ், நிறையா லெஜண்ட்ஸை பற்று லெஜண்ட்ஸ் எழுதின சில புக்ஸ் எல்லாம் நம்ம படிக்கும்போது நமக்குள்ள இருக்கிற முட்டாள்தனம் குறையும். ஓகே, because ஒவ்வொருத்தருமே ஜீனியஸ் தான். பட் இந்த மீடியாக்ரிட்டி மைண்ட் செட்டை வந்து நம்ம மேலே ஒரு ஒரு லேயர், இன்னொரு லேயர், இன்னொரு லேயர்னு ஒவ்வொரு நாளுக்கும் பல லேயர் நம்ம மேலே ஃபார்ம் பண்ணுது. ஸோ நமக்குள்ள இருக்கிற அந்த கோல் கோல்டன் புத்தா, எத்தனை பேர்த்துக்கு இந்த கோல்டன் புத்தா கதை தெரியும்? ஒரு ரொம்ப வருஷம் முன்னாடி, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, ஓகே, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கிராமம், குட்டி கிராமம். அந்த கிராமத்துல இருக்கிறவங்க வந்து மிகப்பெரிய புத் புத்தரோட இவங்க. ஓகே, இது வந்து I think China, சிக்காகோன்னு நினைக்கிறேன். ஓகே, அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பெரிய புத்தரோட பயங்கரமான டிவோட்டிஸ். அவங்க மங்கு மங்குனா அந்த துறவிகள் இருக்காங்க. ஈவன் அந்த ஊர்ல இருக்கிற பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாருமே வந்து இவ்வளவு புத்தரோட டிவோட்டிஸ். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, புத்தரோட கிட்டத்தட்ட நூ எவ்வளோ அடின்னு மறந்துட்டேன். I think குறைஞ்ச அந்த நூறு அடின்னு வச்சுக்கோங்களேன். நான் சின்னதில்லை, கண்டிப்பா சின்னதில்லை, மிகப்பெரிய அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சிலை, தங்கத்துல புத்தர் சிலை செஞ்சாங்க. செஞ்சு அதை வச்சு வழிபட்டுட்டு இருந்தாங்க. ஆஹ் அந்த காலத்துல வந்து நிறையா போர் எல்லாம் நடக்கும் இல்லையா, அந்த இவங்க வந்து இந்த மத கலவரங்கள்லாம் நடக்கும், ரைட்? அப்படி பார்க்கும்போது இந்த I think பர்மீஸ்ன்னு யாரோ சொல்றாங்க, அவங்க வந்து ஒரு தாக்குதலுக்காக வராங்க, இந்த ஊருக்கு வராங்க. இதை இவங்க கேள்விப்படுறாங்க முன்னாடியே வந்து இந்த மாதிரி வரப்போறாங்க அப்படிங்கிற அவங்களுக்கு தெரியுது. அப்போ வந்து அவங்க இந்த புத்தரை வந்து அழிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த அவ்வளோ பெரிய புத்தரோட சிலையை மறைக்கிறதுக்காக இதை வச்சு மறைக்கிறாங்க. எதுனா இந்த களிமண் இருக்கு இல்லையா, ஃபுல்லா களிமண், அதை ஃபுல்லா வச்சு அந்த புத்தரை வந்து தங்கத்துல இருந்து மறைக்கிறாங்க. அதை பார்த்தா ஒரு களிமண்ல செஞ்ச ஏதோ ஒரு பொம்மை மாதிரி இருக்கணும். அவங்க வந்தாங்கன்னா இதெல்லாம் ஒரு ம இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இதுல போய் நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி உண்டான அது இதா இருக்கணுங்கிற மாதிரி ஃபுல்லா அது மண்ணு வச்சு இது பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் இவங்க வந்தாங்க இல்லையா பர்மிஸ், அவங்க வந்து மேசக்கர். மேசக்கர் அப்படின்னா என்னன்னா, ஜாலியன் வாலாபாக் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, மொத்த மக்களையும் பூண்டோட அழிச்சிட்டு போற மாதிரி. அது அப்படி என்ன ஜென்ம பகையோ தெரியல. ஓகே, அவ்வளவு மத வெறிகள் இருந்திருக்கலாம். ஓகே, அங்க வந்த அந்த பர்மீஸ் அங்கிருந்த அத்தனை பேத்தையுமே கொன்னுட்டாங்க. ஒருத்தர் கூட குழந்தைய கூட விடல, அத்தனை பேத்தையும் கொன்னுட்டாங்க. மேசக்கர், ஓகே, படுகொலை. அப்போ அந்த புத்தாக்குள்ள இருக்கிற கோல்டு வந்து அது வந்து கோல்டுன்னு சொல்றதுக்கே யாரும் கிடையாது. அவங்களும் வந்தவங்க அதை வந்து பெருசா கண்டுக்கல. இவங்க எல்லாத்தையும் வந்தது எதுக்கு, இவங்களை போட்டு தள்ளி, இவங்களையே போட்டு தள்ளியாச்சு, மற்றதெல்லாம் இருந்தானே இல்லாட்டின்னு விலை உயர்ந்த விஷயங்கள் மேபி அவங்க எடுத்துட்டு போயிருக்கலாம். அவங்க எடுத்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்த ப இது தலைமுறையில கொஞ்சம் பல வருஷங்களுக்கு அப்புறம் அந்த ஒரு புத்தா இருக்காங்க இல்லையா, அந்த புத்தரை வந்து வழிபடுறாங்க. இனிமேல் வந்தவங்க எல்லாரும் வழிபடுறாங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணி. அதுக்கப்புறம் பல நூற்றாண்டுகள் கடக்குது. பல நூற்றாண்டுகள் கடந்து ரொம்ப ரீசெண்டா இந்த நூற்று போன நூற்றாண்டுல ஏதாச்சும் ஒன்று ரொம்ப ரீசெண்டா கவர்மெண்ட் வந்து ஏன்னா ரொம்ப டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு இல்லையா, கவர்மெண்ட் வந்து என்ன பண்றாங்கன்னா ஏதோ I think road கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஏதோ ஒன்று அப்போ வந்து ஏதோ ரீஆல்டர்ஸ் இந்த ஏதோ ஒன்று பண்றாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, இவ்வளோ பெரிய கோல்டன் சாரி இவ்வளோ பெரிய புத்தா இருக்கா இல்லையா, இவரை வந்து நகர்த்தி கொண்டு போய் வேற ஒரு இடத்துல வைக்கலாம், இவங்களுக்குன்னு தனியான ஒரு கோயில் ஏதோ பண்ணலாம்னு நினைச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்க வந்து கிரேன் வச்சு தூக்குறாங்க, அவங்களால தூக்க முடியல, பயங்கரமா வெயிட்டா இருக்கு. சரி அதுக்கப்புறம் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அது வச்சுட்டு அடுத்து போயிருக்காங்க, அப்புறமா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஒரு நாள் நைட்டு வந்து அந்த வாட்ச்மேன் ஒருத்தர் வந்து ஏதோ பின்னாடி வந்து ஏதோ சத்தம் கேட்குதுன்னு ஏதோ வந்து தேடிட்டு இருக்கும்போது நைட்டு டைம்ல அவர் பின்னாடி டார்ச் அடிக்கிறார், என்ன சத்தம் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. அப்போ ஆக்சுவலா அந்த கிரேன்ல தூக்கும் போது சரியா தூக்காதனால அந்த சரியா தூக்கி டக்குன்னு வைக்கும் போது அந்த இது கொஞ்சம் கிராக் விட்டுருக்கு. அந்த கிராக் விட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க பயந்துட்டாங்க, ஐயோ புத்தர் வந்து கிராக் விட்டுருச்சு, நம்ம வந்து வேற ஏதாச்சும் டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம்னு சொல்லி அங்கேயே வச்சுட்டு ரொம்ப நாள் அதுக்கு ஒரு காவல் போட்டு போயிட்டாங்க. ஒரு நாள் வந்து வாட்ச்மேன் பார்க்கும்போது அந்த கிராக்ல வந்து அடிக்கும்போது லைட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. பொதுவா மண்ணுல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகாது இல்லையா, ஏன் ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இவர் கொஞ்சம் பார்க்கும்போது இவருக்கு இது பண்ண முடியல. அதுக்கப்புறம் அவங்க மற்றவங்க எல்லாத்தையும் அடுத்த நாள் வந்து சில அதிகாரிகள் இல்லாட்டா சொல்லி பார்க்குறாங்க. அவங்க உள்ள வந்து கொஞ்சம் எக்ஸ்ப இது பண்ணி பார்க்கும்போது they found gold. ஒருவேளை ஃபுல்லாகவே கோல்டாக இருக்குமோங்கிற நம்பிக்கையில கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தா அவங்க தோண எடுக்க எடுக்க ஃபுல்லாகவே கோல்டாக வந்துச்சு. அப்புறம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி பார்த்தா அத்தனையுமே வந்து எவ்வளோ எவ்வளோ டன்ஸ் ஆஃப் கோல்டு ஏதோ சொன்னாங்க. டன்ஸ் ஆஃப் கோல்டு எவ்வளவோ பல ஆயிரம் லட்சம் கோடிகள் என்னமோ மதிப்புள்ள ஒரு புத்தர் சிலை.
அவ்வளோ பெரிய புத்தர் சிலை ஒரு மண்ணுக்கு இது மறைச்சு வச்சிருந்தாங்க. அந்த மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணனா அவ்வளோ பெரிய கோல்டன், விலை மதிப்பில்லாத கோல்டன் புத்தா. ஆக்சுவலி இது வந்து ஒரு கதை கிடையாது, இது உண்மை. இப்பவுமே இருக்கு சிகாகோல அந்த கோல்டன் புத்தா இருக்கு. ஓகே, நீங்க வந்து கூகுள் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற விலை மதிப்பு இல்லாத ஒரு கோல்டன் புத்தா நமக்கு கிடைச்சு. அதே மாதிரி நம்ம நம்மளோட சொசைட்டி வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே அந்த கோல்டன் புத்தா விட விலை மதிப்பில்லாத ஒரு பொக்கிஷங்கள், நம்மளால பண்ண முடியிற விஷயங்கள் மிக அதிகம். ஆனா இந்த சொசைட்டி வந்து நம்ம மேல ஒவ்வொரு லேயரா ஒவ்வொரு லேயரா ஒவ்வொரு லேயரா அந்த மண்ணை வச்சு மூடிடுறாங்க. அதாவது மண்ணுங்கிற மாதிரி மீடியாக்ரிட்டி மைண்ட் செட்டை வச்சு மூடிடுறாங்க. ஓகே, அந்த சொசைட்டி வந்து மீடியாக்ரிட்டி மைண்ட் செட்டை வந்து நம்ம மேலே போட்டு போட்டு நம்மளை வந்து கண்ணாடியில பார்க்கும்போது ஒரு மீடியாக்கர் மாதிரி ஒரு சாதாரணமான மற்றவங்களெல்லாம் டேலண்டடாக பார்த்தா என்ன அர்த்தம்? நம்ம டேலண்ட் கம்மி தான் அர்த்தம். அப்போ சோஃபார் நான் வந்து நிறைய பேர்த்த டேலண்டட் இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டிருக்கேன். அப்படின்னா அந்த பொட்டன்ஷியலாக எனக்கு இல்லைன்னு நான் நினச்சிருக்கேன் இதுக்கு முன்னாடி, right? When I was a mediocre. But everyone நம்ம மேலே இருக்கிற இந்த மீடியாக்ரிட்டி போர்வை அந்த களிமண்ணை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்குள்ள அந்த இருக்கிற அந்த கோல்டன் புத்தா நமக்கு கிடைச்சும். When we found out the golden Buddha in ourself, நமக்குள்ள இருக்கிற கோல்டன் புத்தாவை நம்ம எப்போ வந்து எடுக்கிறோமோ, நம்மளோட விலை மதிப்பு இல்லாத ஒரு ஒரு பொக்கிஷமா நம்மளே நம்மளே பார்ப்போம். ஓகே, மற்றவங்க நம்மளை பார்க்கறது செகண்டரி. நம்மளோட பியூர் வேல்யூ நமக்கு தெரியும். நம்மளோட வேல்யூ நமக்கு தெரிஞ்சா போதும் தானே. இந்த உலகத்துக்கு நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரே ஒரு பர்சன் நம்ம மட்டும்தான். நம்ம நமக்கே ப்ரூவ் பண்ணோம்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒத்துக்குவாங்க. இந்த உலகமே ஒத்துக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒத்துக்கலினா it doesn't mat make a sense இல்லையா? ஸோ நம்ம வீட்டில் நான் உணரணும். நான் உணர்ந்தாவே நம்ம வீட்டில் உணர்வாங்க. வீட்டில் உணர்ந்தாவே வெளி உலகம் ஆட்டோமேட்டிக்காக ஏற்றுக்கும் அப்படிங்கிறது நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் பண்ண முடியும். ஓகே.